நம்ம வந்து கடைசி கேட்ட பிரச்சாரம் இந்த பிரச்சாரத்திலே தொடர்ந்து நான்கு சட்டமன்றத் துறையை சுற்றுப்பயணம் செய்ய வேண்டியுள்ளதால் ஒவ்வொரு பகுதியிலேயும் மக்களை சந்தித்து ஆதரவு வரவேற்பை நல்கி செல்கிறார்கள்

இன்று மாணவர்கள் பிரச்சாரம் இருந்து என்ற காரணத்தினால் தலைவர் அவர்கள் அனைத்து பகுதிகளுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள வந்தது சபை சகோதரர்களே நம்முடைய அந்த வரவேற்பையும் ஏற்றுக்கொண்டு விட்டார் நம்முடைய தலைவர் அனைத்து பதவிக்கும் செல்ல உள்ளதால் தலைவர் அவர்களை வணிய வைக்குமாறு கேட்டுக் கொள்கிறோம் தலைவர்களுக்கு பின்னாடி இரு சக்கர வாகனத்தில் ஒரு நம்மை பெரிய பெரியவர்களே நண்பர்களே நம்ம ஊர்ல வந்து இவ்வளவு சிறப்பா அன்பா வளர்வெட்டு கொடுத்ததுக்கு உங்கள் அனைவரும் சார்பில் அனைவருக்கு நமக்காக வந்து இந்த ஊர்ல நமக்கு நம்முடைய ஊருக்கு யார் ஜெயிக்கலாம் பொருள் வச்சுக்கீங்க

நமது வெற்றி வேட்பாளர் வருகிறார் தாமரை சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வருகிறார் சகோதர சகோதரிகளே தாமரை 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 என்று தாமரை அந்த மகன் வருகிறார் தாமரை சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வருகிறார் எந்த வந்து எந்த இடத்திலும் இருக்க கூடாது தாமரை சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வருகிறார் தாமரை தாமரை நமது பொது முன்னாடி போங்க ஸ்பீடா போங்க

உங்களை எல்லாம் நேரடியாக சந்தித்து வந்து கொண்டிருக்கின்றார் தாமரை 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 என்று கேட்டு திரு அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியினுடைய மதிப்புமிக்க மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் உங்களை எல்லாம் நேரடியாக சந்தித்து தாமரை பின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் என்று கேட்டு நாளை மறுதினம் நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலே நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் நன்றிகள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மா சுனராஜ் அவர்கள் நம்முடைய பேசுவார்கள் அன்றுக்குரிய என் சொந்தங்களே சொந்தங்கள என் மக்கள் சொல்லி உரிமையோடு உங்களோடு ஒரு வார்த்தையை நான் பேச விரும்புகிறேன் நம்முடைய தலைவர் கடைசி நாள் பிரச்சாரத்தில் இருக்கிறார்கள் இந்த இடத்துல உங்களோடு அவர்கள் பேசுவதற்கு நேரமோ வாய்ப்பு கிடையாது தயவு செய்து அதை புரிந்து கொண்டு உங்கள் வரவேற்பு ஓட்டாக மாற வேண்டும் நீங்கள் ஒவ்வொருவரும் நான் நிற்கும் போதெல்லாம் உங்களுக்கு ஓட்டு போடுவோம் ஆனால் நீங்க ஜெயிக்கிற கட்சியில் நிக்கலனு கேட்பீங்க இப்ப ஜெயிக்கிற கட்சி மட்டுமல்ல நாளைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சராக வேட்பாளராக கிடைத்திருக்கிற மிகப்பெரிய பாகியம் நாடாளுமன்ற உறுப்பினர் மட்டுமல்ல அவர் நம்முடைய தலைவர் தமிழகத்தை நாளைக்கு வழிநடத்தக்கூடிய தலைவர் நம் ஊருக்கு வந்து உங்களை எல்லாம் சந்தித்து உங்கள் எனக்கும் மகிழ்ச்சி ஆக நீங்கள் இன்று வெற்றி வேட்பாளர் ஜெயிக்கிற ஓட்டுப் போட பழக்கத்தை கொண்டிருக்கிற நீங்கள் மற்ற புறக்கணித்துவிட்டு நம்முடைய தலைவருக்கு தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து பேச முடியாது செல்ஃபி எடுக்காது பின்னாடி நம்மளும் ஒரு நாள் பூரங்க இருக்க சொல்லலாம் தயவு செய்து நீங்க வழிபடுங்க உங்கள் அன்பை பத்தொன்பதாம் தேதி வாக்குகளை காட்டுங்க நம்மூர்ல எழுபது பர்சன்ட் வாக்கு நம்முடைய தலைவருக்கு நீ கொடுத்துட்டீங்கன்னா ஜூன் நாளுக்கு பின்னாடி ஒரு நாள் போற நம்ம முகாம் ஒவ்வொரு வீட்டுக்கும் அழைத்து பொறுப்பு என்னுடையது தயவு செய்து மன்னித்துக் கொள்ள வேண்டும் அவரை உரையாற்றுவதற்கான நேரம் இல்லை உங்கள் ஓட்டு அத மனசுல வச்சுட்டு செய்யுங்க நன்றி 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 எம்ஜிஆருக்கு பார்த்து ரசிகர் அப்ப நானு அதுக்கு முன்னாடி இன்னைக்குதான் பாக்குறேன் ஒரு தலைவர் அரசியல் தலைவர் இப்படி அன்போடு வரவேற்கிற மக்களை எந்த அனுமதிச்சு நான் பார்த்து இல்லை உங்களுக்கு மிக்க நன்றி ஓட்டாக மாத்துங்க தயவு செய்து நம் தலைவருக்கு நம்ம ஊர்ல எழுபது சதவீத ஓட்டுக்கு பிஜேபிக்கு தாமதிக்க என்பதை நீங்க உறுதி செய்யும் வேற ஒண்ணும் வேண்டாம் தாமரை சின்னத்தினை வாக்குகளை கேட்டு வருகிறார் திரு அண்ணாமலை அவர்கள் வருகிறார் சகோதரிகளே மாலை மறுநாள் நடக்கக்கூடிய சின்ன அம்மா முதல் சினிமா தாமரை ஒன்னான்னு கர்த்தனம் அச்சா ஒன்னானு கஷ்டம் தாமரை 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 கேட்டு தாமரைக்கு வாக்குகளை கேட்டு வருகிறார் திரு அண்ணாமலை அவர்கள் இருசக்கரம் என்ன பின்னாடி வைக்கிறீங்க மிருசக்கர வாகனம் நம்ம எம்பிக்கேடைய பின்னாடி வாங்குறேன் விருசக்கர வாங்குனம்

யோசிக்கிறேன். எப்படி எடுக்கிறதுன்னு யோசிக்கிறேன் இப்படி எடுத்தா போச்சு